வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னாலோ வெள்ளி வாங்கணும் அப்படின்னாலோ வருஷத்துல இந்த ஒரு நாளைக்காக தான் 365 நாளும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அந்த நாள் அக்ஷய திருதியை தாங்க. எப்படா அக்ஷய திருதியை வரும், எப்படா நம்ம வாங்க வேண்டிய தங்கத்தை கடையில போய் வாங்கலான்னு நம்ம எல்லாருமே அக்ஷய திருதியைக்காக தான் காத்துக்கிட்டு இருப்போம். இந்த அக்ஷய திருதியையில தங்கம் வாங்குறதை தாண்டி என்னென்ன பொருள்கள் நம்ம வாங்கலாம், என்னென்ன பொருள்களை நம்ம தானமா கொடுக்கலாம், அக்ஷய திருதியை அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதன் மூலமா எப்படி நம்ம வீட்டுல நம்ம செல்வம் சேர்க்கலாம், அன்னைக்கு செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு அக்ஷய திருதியை பத்திய முழு விவரங்களையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்ஷயா அப்படின்னா குறையாத வற்றாத அப்படின்னு அர்த்தம். இதனாலதான் அல்ல அல்ல குறையாம உணவு தரக்கூடிய பாத்திரத்தை நம்ம அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்றோம். திருதியைனா மூன்றாவது திதின்னு அர்த்தம். வருஷத்துல முதல் மாதமான சித்திரையில வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மூன்றாவது திதியை தான் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றோம். இந்த வருஷம் அக்ஷய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. ஆனா திதிப்படி பார்த்தோம்னா ஏப்ரல் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:30 மணிக்கே திதியினுடைய நேரம் தொடங்கிடுது. ஏப்ரல் 30ஆம் தேதி மத்தியானம் 2:15 மணியோட திதி முடிவடையுது. அதனால நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், தங்கம் வாங்க போறேன், வெள்ளி வாங்க போறேன் அப்படின்னா இந்த நேரத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருள்களை நீங்க வாங்கிடுங்க. அக்ஷய திருதியைக்கு நீங்க பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதி காலையில 5:40 இருந்து மதியம் 12:15 வரைக்கும் முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த நேரத்துக்குள்ள பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க பூஜை செய்ய போறீங்க அப்படிங்கிறப்போ காலையில 8 மணிக்குள்ளேயோ இல்ல 9 மணிக்குள்ளேயோ 10 மணிக்குள்ளேயோ அந்த பூஜை நிறைவடைகிற மாதிரி கொஞ்சம் சீக்கிரமா ஆரம்பிச்சு அந்த முகூர்த்த நேரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்துக்குள்ள பூஜையை முடிச்ச அளவுக்கு சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருங்க. அக்ஷய திருதியை ஏன் விசேஷமான நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, பரசுராமர் அவதரித்த தினம் அக்ஷய திருதியை. காசியில அன்னபூர்ணா தேவி அவதரித்த தினம் அக்ஷய திருதியை. பகீரதர் தவம் செய்ததுனால கங்காதேவி பூமிக்கு வந்த தினம் அக்ஷய திருதியை. கிருஷ்ணருக்கு குசேலன் அவல் கொண்டு போய் கொடுத்த தினம் அக்ஷய திருதியை. அவர் அவல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் குசேலனுக்கு பயங்கரமா செல்வம் சேர்ந்து செல்வ செழிப்பான நிலைமைக்கு அவர் வந்தாரு. இந்த கதையை நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். மகாபாரதத்துல யுதிஷ்டிரர் வனவாசத்துல இருக்கும் பொழுது அவருடைய குடிலுக்கு நிறைய முனிவர்கள் வந்தாங்க. அந்த முனிவர்களுக்கு அவரால் உணவு அதிகமா அளிக்க முடியல. அதனால சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்யறாரு. இதனால சூரிய பகவான் யுதிஷ்டிரருக்கு ஒரு அக்ஷய பாத்திரத்தை பரிசா கொடுக்கிறாரு. இந்த அக்ஷய பாத்திரத்தை சூரிய பகவான் கொடுத்த தினமும் அக்ஷய திருதியை அன்றுதான். இத்தனை சிறப்புகள் இருக்கிறதுனாலதான் அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு பொருளை வாங்கணும், ஒரு பொருளை தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அக்ஷய திருதியில பொதுவாவே நம்ம தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அக்ஷய திருதியையோட தாத்பரியமே என்ன அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளை தானமாக கொடுப்பதுதான் அக்ஷய திருதியோட தாத்பரியம். குசேலன் கதை பாத்தீங்கன்னா அவர் அவல் தானமா கொடுத்ததுனாலதான் அவருக்கு செல்வம் கிடைச்சிருக்கும். யுதிஷ்டிரன் தன்னுடைய இல்லத்துக்கு வரக்கூடிய முனிவர்களுக்கு உணவை தானமாக வழங்கியதுனாலதான் அவருக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்திருக்கும். பகீரதன் தன்னுடைய தவத்தை, தன்னுடைய பக்தியை கொடுத்ததுனாலதான் கங்கை பூமிக்கு வந்திருப்பாங்க.
அக்ஷய திருதியை அப்படிங்கிறது நம்ம வாங்கக்கூடிய தினம் கிடையாது, நம்ம கொடுக்கக்கூடிய தினம். நீங்க தங்கம் வாங்குறீங்க, வெள்ளி வாங்குறீங்க அப்படின்னா அதை வாங்கி தானமா கொடுக்கணும் அப்படிங்கறதா அந்த நாளினுடைய தாத்பரியம். ஆனா நம்மளால தங்கமோ வெள்ளியோ தானமா கொடுக்க முடியாது அப்படின்னா எளிமையான சின்ன பொருள்களை நம்ம தானமா கொடுக்கலாம். என்னென்ன தானமா கொடுக்கலாம், என்னென்ன பொருள்கள் வாங்கலாங்கிறத அடுத்து பார்க்கலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்னலாம் வாங்குறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னா நம்ம தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், கல்லுப்பு வாங்குறது ரொம்ப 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 சிறப்பானது. பொதுவாகவே நம்ம உப்பு ஒரு இடத்துல வாங்குறோம் அப்படின்னா அதை காசு கொடுக்காம நம்ம வாங்க மாட்டோம். அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு கைப்பிடியாவது கல்லுப்பை காசு கொடுத்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மஞ்சள் வாங்கலாம், அரிசி வாங்கலாம். இதையெல்லாம் நீங்க அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்குறதுல ரொம்பவே சிறப்பான பொருள்கள். எதையெல்லாம் நீங்க தானமா கொடுக்கலாம் அப்படின்னா அரிசியை நீங்க தானமா கொடுக்கலாம், தானியங்கள் நவதானியங்களை நீங்க தானமா கொடுக்கலாம், இல்ல பசுவிற்கு உணவு ஏதாவது நீங்க தானமா கொடுக்கலாம். ஒரு வாழைப்பழமா இருக்கலாம், இலையா இருக்கலாம், அகத்திக்கீரையா இருக்கலாம். பசுவிற்கு உணவு நீங்க தானமா கொடுக்கலாம், இல்ல பசுவையே நீங்க தானமா கொடுக்கலாம். அந்த அன்னைக்கு கோதானம் செய்யறது ரொம்ப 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 சிறப்பானது. முடிஞ்சா தங்கம் வெள்ளி நீங்க தானமா கொடுக்கலாம், இல்ல அதை மட்டும் நீங்க வாங்குறதோட நிறுத்திக்கலாம். அன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப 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 விசேஷமானது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன உணவோ இல்ல சின்ன பாயசமோ ஒரு தயிர் சாதம் கூட நீங்க பரவாயில்ல செஞ்சு பக்கத்துல தெரிஞ்சவங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு அன்னதானமாக அது நீங்க கொடுக்கலாம். ஏழையா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நோட் புக்ஸ் நீங்க வாங்கி கொடுக்கலாம். யாருக்கு என்ன தேவைன்னு தோணுதோ அந்த பொருளை நீங்க அந்த அன்னைக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க தங்கமோ வெள்ளியோ வாங்கி அதை வீட்டுல பத்திரப்படுத்திட்டு உங்களால முடிஞ்ச இந்த மாதிரி எளிமையான பொருள்களை தானமா கொடுத்தீங்கன்னா நீங்க வாங்கின தங்கமும் வெள்ளியும் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கறதா அக்ஷய திருதியோட தாத்பரியம். அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை. நமக்கு நல்லாவே தெரியும், லக்ஷ்மி தேவி ஆகட்டும் குபேரர் ஆகட்டும் ரெண்டு பேருமே செல்வத்தினுடைய கடவுள்கள். அதனால இந்த ரெண்டு கடவுளர்களுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய இந்த பூஜை பொதுவா அக்ஷய திருதியை அன்னைக்கு செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜை செய்வாங்க, அதுவுமே ரொம்ப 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 சிறப்பானது. தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜை செய்யும் பொழுது செல்வம் சேரும் அப்படிங்கிறது ரொம்பவே நம்பிக்கையா இருக்கக்கூடியது. அக்ஷய திருதியை அன்னைக்கும் லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம செய்யலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு வழக்கம் போல நம்ம காலையில எழுந்தோடனே வீட்டை சுத்தப்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா விளக்கேற்றி வைக்கணும். பொதுவா நம்ம வீடுகள்ல அகல் விளக்கு இருக்கும், இல்லைன்னா நம்ம குத்து விளக்கு ஏற்றுவோம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜைக்கு லக்ஷ்மி குபேர விளக்குன்னு தனியாவே ஒரு விளக்கு கிடைக்குது. உங்களால முடிஞ்சா அந்த விளக்கை வாங்கி நீங்க ஏத்தி வைக்கலாம், அது ரொம்ப விசேஷமானது. அப்படி இல்லைன்னா சாதாரணமா நம்ம வீட்டுல எப்பயும் யூஸ் பண்ணக்கூடிய விளக்கை ஏற்றி பூஜையை தொடங்கலாம், தப்பு எதுவுமே கிடையாது. நீங்க விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா ஒரு பலகை வைத்து அந்த பலகைக்கு மேல ஒரு பெரிய வாழை இலையை விரிச்சு வச்சுக்கோங்க. அந்த இலைக்கு மேல முதல்ல பச்சரிசியை நீங்க பரப்பி வைத்து அதன் மேல ஒரு கலசத்தை வைக்கணும். இந்த கலசத்துல முழுக்க முழுக்க சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீருக்குள்ள கொஞ்சமா மஞ்சள் சேர்த்துருங்க. அது வந்து ஒரு தூய்மை தன்மைக்காக சேர்த்துறது. கொஞ்சமா மஞ்சள் சேர்த்திட்டு அதற்கு மேல மா இலைகளை வைத்து அதற்கு மேல மஞ்சள் பூசிய தேங்காய், மஞ்சள் பூசிய தேங்காய் வச்சீங்கன்னா இது மொத்தமும் ஒரு கலசம் ஆயிடும். அந்த கலசத்துக்கு சந்தனம் குங்குமம் வைத்து பொட்டு வச்சுக்கோங்க. தேங்காய்க்கும் சந்தனம் குங்குமம் வைத்து பொட்டு வைக்கணும். உங்களுக்கு இப்ப கலசம் வந்துரும். கலசத்துக்கு இடதுபுறமாக நவதானியங்களை நீங்க வைக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன நவதானியங்கள் வீட்டுல இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு கோபுரம் மாதிரி சின்ன சின்னதா குமிச்சு நவதானியங்களை நீங்க வைக்கலாம். கலசத்துக்கு வலதுபுறமா கட்டாயமா வைக்க வேண்டியது மஞ்சள்ல நீர் கலந்து மஞ்சள்ல ஒரு பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்சளுக்கு சாதாரணமா ஒரு குங்கும பொட்டு வைத்து ஒரு பிள்ளையார கலசத்துக்கு வலதுபுறமா நீங்க வைக்கணும். இதெல்லாமே வந்து பூஜைக்கு வைக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். அடுத்தது இன்னொரு பலகையில நான் இப்ப ஸ்கிரீன்ல காமிக்கக்கூடிய மாதிரி ஒரு கட்டம் வரைஞ்சுக்கோங்க. இந்த கட்டத்துல 9 நாணயங்கள், ஒரு 5 ரூபாயோ இல்ல 1 ரூபாவோ உங்களுக்கு எந்த நாணயம் கிடைக்குதோ அந்த நாணயங்கள்ல சந்தன குங்குமம் பொட்டு வச்சு 9 நாணயங்களை வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறமா நீங்க என்னென்ன மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சொல்லி பூஜை செய்யுங்க. பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிரசாதம் நீங்க வைக்கணும். அந்த பிரசாதம் அவல் பாயசமா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்தாரு அப்படிங்கிறதுனால அன்னைக்கு அவல் பாயசம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி முடியல அப்படின்னா சாதாரணமான பால் பாயசம் கூட நீங்க வச்சுக்கலாம். மந்திரங்கள் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தீப ஆராதனை செஞ்சுட்டு அந்த கலசத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அந்த மாயிலை கொண்டே உங்க வீடு முழுக்க நீங்க தெளிச்சு விடுங்க. தெளிச்சதுக்கு அப்புறமா அந்த கலசத்துல மிச்சம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை துளசி மாடத்திலேயோ இல்ல வேப்ப மரத்திலேயோ அரச மரத்திலேயோ இந்த மாதிரி தெய்வீகமான மரங்கள்லயோ இல்ல கோவில்ல இருக்கக்கூடிய மரங்கள்லயோ கொண்டு போய் இந்த தீர்த்தத்தை சேர்த்துடுங்க. வேற எங்கேயும் நீங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு இடத்துலயோ இல்ல காவேரியிலயோ கொண்டு போய் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி தெய்வீகமான மரங்கள் ஏதாவது இருந்தா அந்த மரங்களுக்கு செடிகளுக்கு இந்த தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருங்க. அந்த கலசத்துக்கு முன்னாடி ஒரு லட்சுமி தேவியினுடைய படமும் ஒரு குபேரருடைய படமும் மறக்காம வச்சுக்கோங்க. அந்த படத்துக்கு பக்கத்துல முடிஞ்சா யந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். குபேர யந்திரம்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதை வச்சு பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த குபேர யந்திரம் எங்க இருக்கோ அங்க செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சா அந்த யந்திரம் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அது அவசியம் கிடையாது. இந்த 9 நாணயங்கள் நான் உங்ககிட்ட வைக்க சொன்னேன்ல, இந்த 9 நாணயங்களை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த 9 நாணயங்களையும் ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு உங்க வீட்டுல பீரோக்குள்ளேயோ இல்ல நீங்க ட்ரெஸ் வைக்கக்கூடிய இடத்துக்குள்ளேயோ பத்திரமா உள்ள வச்சிடுங்க. இல்ல நீங்க கடையில இருக்கீங்க, பிசினஸ் வளர்றதுக்காக இந்த பூஜை செய்றீங்க அப்படின்னா பிசினஸ் நடக்கக்கூடிய இடத்துல அந்த கல்லா பெட்டிக்குள்ள இந்த மஞ்சள் துணியை வச்சுக்கோங்க. இதை வைக்கிறது மூலமா எந்த இடத்துல செல்வம் சேருதோ அந்த இடத்துல இதை வைக்கிறது மூலமா செல்வம் இன்னும் மென்மேல சேரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பூஜையை நம்ம செய்யறோம். அப்படி உங்களுக்கு வீட்டுக்குள்ள வைக்க வேண்டியது இல்லை அப்படின்னா இந்த 9 நாணயங்களையும் நீங்க தானமா கொடுக்கலாம். அது இன்னுமே கூட சிறப்பு. சாயந்தரம் ஒரு 9 சுமங்கலிகளை உங்களுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் கொடுத்தா அதோட சேர்த்து இந்த மஞ்சள் குங்குமம் வைத்த இந்த நாணயங்களை நீங்க தானமாக கொடுக்கலாம். இல்ல வீட்டுக்குள்ளேயே பத்திரமா வச்சுக்கலாம். இது ரெண்டுல நீங்க எதை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அடுத்த வருஷம் அக்ஷய திருதியைக்குள்ள மென்மேலும் செல்வம் நல்லபடியா சேரும்.
இந்த பூஜைக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல் மந்திரம், எந்த ஒரு பூஜையை தொடங்கினாலும் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் முதல்ல வணங்க வேண்டியது கணபதியை தான். சோ முதல்ல கணபதியினுடைய மந்திரம் சொல்லணும். ஓம் கம் கணபதியை நமக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க ஆரம்பிச்சா போதும். இல்ல உங்களுக்கு கணபதியோட வேற ஸ்லோகம் தெரியும், சுக்லாம்பரதன் விஷ்ணு இந்த மாதிரி ஸ்லோகங்கள் தெரியும் அப்படின்னா கணபதியினுடைய ஸ்லோகங்கள் இல்ல பாட்டு எது வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். இரண்டாவது லட்சுமி தேவி, செல்வத்தினுடைய அதிபதியே லட்சுமி தேவி தான். லட்சுமி தேவியினுடைய மந்திரங்களை நீங்க நிச்சயமா சொல்லணும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. இது வந்து லட்சுமி தேவியினுடைய ஒரு சிம்பிளான குட்டி மந்திரம். இதை சொல்லிட்டு நீங்க அடுத்த மந்திரங்களை நீங்க சொல்லலாம். அப்படி லட்சுமி தேவியினுடைய மற்ற மந்திரங்கள் மற்ற ஸ்லோகங்கள் தெரியும்னா தாராளமா அதையும் நீங்க சொல்லிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரத்தை கண்டிப்பா இந்த பூஜையில சொல்லுங்க. ஏன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது செல்வம் சேர்றதுக்குன்னே இருக்கக்கூடிய பிரத்யேகமான மந்திரம். இதை சாதாரண நாட்கள்ல சொல்றதே ரொம்ப விசேஷம், அதுவும் இந்த பூஜையில சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சா அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் நீங்க சொல்லலாம். நீங்க யூடியூப்ல போய் சுமனச வந்தித்த சுந்தரி மாதவி அப்படின்னு போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் வரும். தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி பத்தி ஒரு 8 பேராகிராஃப் வரும். சோ இந்த அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்தையும் நீங்க தாராளமாக சொல்லலாம். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து நீங்க குபேரருக்குரிய மந்திரங்களை சொல்லணும். குபேரருக்கு சொல்லும் பொழுது குபேராய நமக அப்படின்னு சொல்லி 108 தடவை நீங்க சொல்லலாம். இல்ல தனபத்தையே நமக அப்படின்னு சொல்லி 108 தடவை சொல்லலாம். முடிஞ்சா 108 தடவை இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது பூக்களால அர்ச்சனை செஞ்சு நீங்க சொல்லலாம். குபேரருக்கு உகந்த பூ தாமரை பூ, அதனால 108 தாமரை பூ வாங்கி தாமரை பூ அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இதை நீங்க சொல்லலாம். இல்லைன்னா லட்சுமி தேவிக்கு உகந்த பூவான மல்லிகை பூ வாங்கி மல்லிகை பூவால அர்ச்சனை பண்ணி சொல்லலாம். இல்ல உங்களுக்கு அப்ப என்ன பூ கிடைக்குதோ, அரளி பூ கிடைச்சாலும் அதை அர்ச்சனை பண்ணி நீங்க சொல்றது ரொம்ப விசேஷம். அப்படி அர்ச்சனை பண்ண முடியல அப்படின்னா பிரச்சனை இல்ல, 108 தடவை இந்த மந்திரத்தை மட்டும் குபேராய நமக இல்லைன்னா தனபதியை நமக இந்த மந்திரங்களை மட்டும் 108 தடவை நீங்க சொல்லலாம். இந்த பூஜைக்கு மந்திரங்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி தூப தீபங்கள் காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கலாம். இந்த பூஜையில நீங்க வைக்கக்கூடிய ஒரு மஞ்சள் பிள்ளையார் இருக்கார்ல, அந்த மஞ்சள் பிள்ளையாரையுமே நீங்க கலச தீர்த்தத்தோட சேர்ந்து கரைச்சு அதை துளசி செடியிலயோ அரச மரத்திலயோ விடும் பொழுது மறக்காம விட்டுருங்க. அந்த பிள்ளையார் எங்கேயும் வெளியே தூக்கி போட்டுறாதீங்க. சோ அவரையும் வந்து துளசி செடியிலயோ இல்ல அரச மரத்திலயோ தெய்வீகமான இடத்துலதான் கொண்டு போய் சேர்க்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா பூஜைக்கு வைக்கக்கூடிய பிரசாதத்தை, அந்த பாயசத்தை நீங்களும் உங்க குடும்பத்தினரும் சாப்பிடலாம். முடிஞ்சா அந்த பாயசத்தையே நீங்க அதிக அளவுல செஞ்சு அதையே மற்றவர்களுக்கு நீங்க தானமாவும் கொடுக்கலாம். அதுவும் சிறப்பானதுதான். பூஜைக்கு வைத்த நவதானியமாகட்டும், இல்ல அந்த வாழை இலையில வைத்த அரிசி ஆகட்டும், அந்த தேங்காவாகட்டும், இது எல்லாத்தையுமே நீங்க சமையலுக்கு நார்மலா பயன்படுத்திக்கலாம். அந்த தீர்த்தத்தையும் மஞ்சள் பிள்ளையாரையும் மட்டும் துளசி செடியிலயோ இல்ல அரச மரத்திலயோ பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருங்க. வேப்ப மரத்துல அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துருங்க. இதுதான் அக்ஷய திருதியை பத்தி நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த அக்ஷய திருதியை பூஜையிலயோ இல்ல மந்திரங்கள்லயோ இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு விடையளிக்கிறேன். இதே மாதிரி வேற ஏதாவது ஆன்மீகமான விஷயங்களை பத்தி நான் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம அதை பத்தி பேசலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடிக்கடி அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும்.